வணக்கம், என் பெயர் சூரியகலா. இன்று நான் உங்களுக்கு சுட்டெழுத்தை பற்றி விளக்க வந்துள்ளேன். சுற்றெழுத்து என்பது ஒன்றினை சுட்டிக்காட்ட வரும் எழுத்தின் பெயராகும். இது மொழிக்கு முதலிலே நின்று ஒரு பொருளை சுட்டிக்காட்டும்.
சுட்டெழுத்துகள் மூன்று: து, ஆ, இ, உ. சேய்மைச் சுட்டு தொலைவில் இருப்பதை சுட்டிக்காட்டும். அங்கு, அது, அவன். அண்மைச் சுட்டு அருகில் உள்ளதை சுட்டிக்காட்டும். இங்கு, இவன், இது.
சுட்டெழுத்துகள் இரு வகைப்படும். முதலாவதாக அகச்சுட்டு. ஒரு சொல்லின் அகத்தே உள்ளே சுட்டெழுத்து அடங்கி வருமாயின் அஃது அகச்சுட்டாகும். இவ்வகைச் சொல்லில் அடங்கியுள்ள சுட்டெழுத்தை பிரித்து விட்டால் அது பொருள் இருக்காது. உதாரணத்திற்கு ஆ கூட்டல் வன்.
புறச்சுட்டு. ஒரு சொல்லுக்கு புறத்தே அல்லது வெளியே சுட்டெழுத்து நின்று இயங்குவதால் அது புறச்சுட்டு என அழைக்கப்படும். இவ்வகை சொல்லில் உள்ள சுட்டெழுத்தை பிரித்து விட்டாலும் அதில் பொருள் இருக்கும். உதாரணத்திற்கு அக்குதிரை. ஆ கூட்டல் குதிரையில் உள்ள இந்த ஆவினை பிரித்து விட்டாலும் குதிரை என்ற சொல்லுக்கு பொருள் உண்டு. அதேபோல் இப்புத்தகம், ஈ கூட்டல் புத்தகம். இச்சொல்லில் உள்ள ஈ என்ற சுட்டெழுத்தை நீக்கிவிட்டாலும் அந்த புத்தகம் என்ற சொல்லிற்கு பொருள் உண்டு.